போதுங்க, எத்தனை டைம் நீ என்ன கோவம் இருக்கிய ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே. ஓ, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுங்க.
இருக்கிறேன்டி, இப்பதான் ஆனே பண்ணிருக்கேன்.
ம் ஆ ஆ போதும், கட் பண்ணு. நானு
உமாட தானே பேச வர நீ.
இருக்காத.
கட் பண்ணுங்க.
நான் தான் அப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, என்னமோ நடக்குதுன்னு சொல்லி. வரட்டும், கேட்கட்டும், அவனை வரட்டும், கேட்போம்.
ஆனா வாய் என்ன வச்சிருக்கிற? உங்ககிட்ட என்ன சொன்னேன் நானு?
என்ன சொன்னீங்க?
கேட்க சொன்னாங்க. சிரிக்காத,
ஃபோன் வந்தால் அப்புறம் எடுக்க மாட்டாங்களா?
சிரிக்காதடி, சிரிக்காதடின்னா சிரிக்காதடிங்கிற சீரியஸா பேசிட்டு சிரிக்கிற.
கோவமா பேசணும், கோவமா இருக்கணும்.
வா. ஆமா, நான் கேட்டுட்டே இருப்பேன், நீங்க ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏன் கை நீட்டி பேசிட்டு இருக்கிற? அப்படின்னு வச்சுக்க.
ஏய், ஒழுங்கா இருக்கா? என்ன கை கையடிச்சுக்கிட்டு இருக்கா?
கையடிச்சு
என்ன கை கையடிச்சுக்கிட்டு இருக்கா?
கையடிச்சு கையடிக்கிறா என்ன டைலாக் மறந்து கையடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
கை நீட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவா.
ஐயோ, இரு வர இரு. பேசுவா பேசுவா.
கையென்ன காலையே வைப்போம் பாக்குறீங்களா?
வெப்ப நீ காலையும் வைப்ப, எல்லாமே வைப்ப. கை சரியா?
ஐயோ சாமி கிளம்புப்பா சாமி காத்து வரட்டும். ஐயோ சாமி கிளம்புப்பா சாமி காத்து வரட்டும்.
சரியா? உன் குரல் ஆம்பளை குரலா இருக்கிறங்காட்டி சிக்குன்னு போனை வச்சிருப்பாங்க.
யா தேவையில்லாம பேசுறீங்கன்னு டென்ஷன்.
ஆனா உண்மைதானே சொல்றேன், ஆம்பளை குரல்.
ஆம்பளை குரல் நம்ம சளி பிடிச்சிருக்கனால தொண்டை கட்டிக்கிச்சு உடனே. என்னது இது, ரொம்ப நேரமா போன் அடிச்சுட்டே இருக்குது. எங்க போனாரு இவரு? டீ குடிக்க போயிட்டாரோ? காலங்கத்தால எந்திரிச்சு பல்லு விளக்குனாரா இல்லையோ, எந்திரிச்சு போயிடுறாரு டீ குடிக்க. வா, போன் அடிச்சுட்டே இருக்குது வா. அவர் போன் எங்க வச்சுட்டு போயிருக்கிறாரு? போன் அடிச்சுட்டே இருக்குது. அவர் எங்க போனாரு? வாரு, காசு அப்படியே வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாரு. வாங்க, நம்மளும் பேசுவாரு. எருமையாட்ட கத்திட்டு கிடப்பாரு ஒரு வாரத்துல அப்புறம்.
என்னம்மா தெரியலையே.
அவர் எங்க போனாரு? போன் வந்து அடிச்சுட்டே இருக்குது. யாரெல்லாம் கூப்பிடுறாங்கன்னு தெரியல. விஐபி இருக்கிற இப்படி கால் வராது. சரி வரட்டு, நான் பேசிக்கிறேன். போன வேற ஒளிச்சு ஒளிச்சு வச்சிடுறாரு.
இவருக்கு யாருதான் போன் பண்றாங்கன்னே தெரியல, அடிச்சுட்டே இருக்குது. என்ன போன் எடுத்தாலும் திட்டுவாரு, எதுக்கு என் போனை நீ எடுக்கிற அப்படின்னு சொல்லி. நான் வேணுமோ யாருக்கும் பேசுற மாதிரி மூஞ்சி மொசக்கட்டையும் பாரு. வரட்டு இன்னைக்கு வரட்டு பேசிக்கிறேன் நான்.
அது சாப்பிடாத, அது போடாத.
திரும்ப போன் அடிக்குது. சரி நானே போய் பாக்குறேன், இங்கே ஒளிச்சு வச்சிருப்பாரு, எடுக்கிறேன். போனு இவர் ரூம்குள்ளதான் அடிக்குது, நமக்கு தெரியாம ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. வரேன், போனை எங்கேயோ வச்சுட்டு போகு. அடிச்சுட்டே இருக்குது, எடுத்துட்டாவது போகணும். ரொம்ப தேடுவோம் எங்க வச்சிருக்காருன்னு தெரியலையே. போன் இங்கேதான் இருக்கா? சரி நம்மளாவது அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ, யார் பேசுறதுங்க? ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா இல்லைங்களா? ஹலோ, நீ யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. வா அப்பா வரட்டு, வச்சுக்கிறேன் அவரை. என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. கடை போலாம்.
என்னம்மா நேரத்தை வச்சுட்டு உட்காந்துருக்க?
இல்லவா, போன் அடிச்சுட்டே இருந்துச்சுல்ல,
ம் ஆமாம்.
எங்க எங்க தேடி பார்த்தா இங்க ரூம்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தாரு. போய் எடுத்து பேசு, பேசவே மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்
வா கட் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு என் வாய்ஸ் கேட்டோன்னு
நான் தான் அப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, என்னமோ நடக்குதுன்னு சொல்லி. வரட்டும் கேட்டுக்கிடுவோம் என்னன்னு.
அப்படின்ற.
ஆமாம், கவலைப்படாத. எதுனாலும் ஒன்றுனாக்கா நம்ம ஊர்லேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து என்னன்னு பார்த்துக்கிடுவோம்.
ஏவா நீ வேற இருக்கிற இதுல எரியிற நெருப்புல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி விடுற. அப்படிலாம் இருக்காது.
இப்போ ஃபோன் அடிச்சுட்டே இருந்தால் ஃபோன் அப்புறம் எடுக்கலை பேசலைனாக்கா அப்போ என்ன நினைக்கிறது?
ம் போன் எடுத்தாலும் திட்டுது, போனை ஒளிச்சு வச்சுட்டு போகுது.
ம் அதைத்தான் சொல்கிறேன். ம்
ம்
சரிம்மா, அவன் வரட்டும், என்னன்னு நான் கேட்குறேன்.
ம் சவுண்டு கேக்குது, வந்துட்டாரு போல.
வரட்டும் கேட்கட்டும், அவனை வரட்டும் கேட்போம்.
ம் வந்துட்டாரு, காமிச்சுக்காத நம்ம எடுத்த மாதிரி.
ம் ஆ காமிச்சுக்கிறேன். ம்
அவர் அவ்வளோதான்.
பாப்பா ஃபோன் எதாவது அடிச்சுதா? ஏன் வேணும் ஃபோன் எதாவது அடிச்சுதா?
வந்தும் வராம நாம ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னா கரெக்டாக வாங்கிட்டு வர மாட்டாரு. இப்போ மட்டும் ஃபோன் அடிச்சிச்சா அதை அடிச்சிச்சான்னு கேட்பாரு. ஃபோனையும் வலிச்சு வச்சுட்டு போயிடுவாரு.
நீ ஏன் ஃபோன் போய் எடுத்தியாக்கு நீ?
அவங்களுக்கு என்ன தெரியும்? நான்லாம் ஃபோன் ஒன்றும் எடுக்கலை. இங்கே வாங்க, செருப்பு கழட்டிட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும்.
ஆ சரி வர இரு.
ம் வாங்க. பாருவா, வந்தோடனே ஃபோனை தான் எடுக்க போறாரு பாரு.
ம்.
வெளியே இப்போ டீ குடிக்க தானே போயிட்டு வந்தாரு.
ஆமாம்
பாப்பாக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல, பாவம் தானே சின்ன பிள்ளை.
ஆமாம், சின்ன பிள்ளை.
வந்தோடனே பாரு ஃபோனு தான். ஏங்க ஏங்க காது கூட கேட்காது. என்ன போனை பார்த்தாருன்னா காது கூட கேட்காது.
ஏன் ஃபோன் எடுத்தியாக்கு நீ? ஃபோனை நீ எதுக்கு எடுத்தியா? அவன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறவங்கள ஃபோனை நீ எதுக்கு எடுக்கிற ஃபோனை?
ஆ அடிச்சுட்டே இருந்துச்சு, அதனால தான் எடுத்தேன். ரொம்ப நேரம் அடிச்சுட்டே இருந்துச்சுலப்பா.
ஆமாம்.
ஆ ஏ அட்டன் பண்ணியாக்கு நீ?
ஆ அட்டன் பண்ணேன்,
ஆ என்ன சொன்னாங்க?
ஒண்ணுமே பேசலையே, கட் பண்ணிட்டாங்களே.
நான் தான் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, நீ எதுக்கு அட்டன் பண்ற?
ஆ அப்புறம் நீங்க அப்படி சொல்றேன்னு போனை எடுத்துட்டு போயிருக்கணும்ல, எதுக்கு வீட்டுல வச்சுட்டு போனீங்க?
நீ அட சார்ஜர் லைன் வச்சுட்டு போவ. ஆ
ஆ அது எத்தனை டைம் அடிச்சுட்டே இருந்துச்சு தெரியுமா?
ஆ
ஆ அது என்ன நாங்க எங்க என்னோட வாய்ஸ் கேட்டோன்னே கட் பண்ணிட்டாங்க. யார் இது?
யாரும் இல்லை சரியா?
பொய் பேசாதீங்க,
சும்மா நீ இப்படி எல்லாம் சொல்லி கேள்வி எல்லாம் கேட்காத.
கேள்வி என்ன கேட்காத. இங்க வாங்க. நீங்க
ஏன் என்ன சொல்லு வர யாரும் இல்லை சரியா?
யார் அது? உண்மையை சொல்லுங்க, பொய் பேசாதீங்க.
என்ன போய் பேசாதீங்க.
என்ன மொச பிடிக்கிற மூஞ்சி பார்த்து தெரியாதா?
மூஞ்சி என்ன தெரியுது? ஏதாவது தெரியுதா?
வந்தோடனே செல்லுதானே கேட்டீங்க.
மூஞ்சில ஏதாவது தெரியுதா?
வந்தோடனே செல்லத்தானே கேட்டீங்க. டீ குடிக்க தானே போனீங்க, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா?
அட நான் டீ குடிக்க போனேன் அப்படின்னு பேசிட்டு இருந்த பசங்களோட.
பொய் சொல்லுங்க. இன்னும் என்ன பொய் பொய் சொல்றீங்க?
அட உண்மையை தான் சொல்றேன்.
சரி, யார் போன் பண்ணது? இதெல்லாம் விடு.
ரெண்டு இது பண்ணியிருப்பாங்க,
என் ஃப்ரெண்டு பண்ணா என்கிட்ட பேசுவாங்களே, அம்மா சபரி இல்லையாமான்னு கேட்பாங்களே. யார் இது?
தெரியல என்னன்னு. ஒரு டைம் தான் வந்திருக்கேன்.
ஒரு டைம் இல்ல, ஒரு அஞ்சாறு டைம் அடிச்சுட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
அப்படி என்ன நீங்க என்ன பெரிய விஐபியா?
விஐபியா இருந்தா தான் ஃபோன் வரணுமா?
ஆமா.
ஆ
அப்புறம் நாங்க எடுத்து பேசல, கட் பண்ணிட்டாங்க.
தெரியல என்னன்னு தெரியல. ஃபோன் இது வந்திருக்குமா இருக்கு. நீ எதுக்கு எடுக்கிற என் ஃபோன்? நீ எதுக்கு எடுக்கிற நீ ஃபர்ஸ்ட்?
ஞாபகம் நீங்க பதில் சொல்லுங்க, தேவையில்லாத நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ என்ன தேவையில்லாத
கேட்டுதான் இருப்பேன், நீங்க ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏன் கை நீட்டி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு வச்சுக்க.
ஏய் ஒழுங்கா இருக்கா?
ஆ ஆ
என்ன அடிச்சிட்டு இருந்தா நல்லா தெரியாது.
நல்லா தெரியாதா?
ஆமாம், எதுக்கு அடிக்கிற? அவ கே நியாயமா கேட்குறா.
ஏ நான் இப்போ என்ன பண்ண ஃபோன் எதுக்கு அட்டன் பண்ணணும் நீங்க?
ஆ
எதுக்கு என் ஃபோனை எதுக்கு அட்டன் பண்றீங்க?
அப்புறம் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அட்டன் பண்ண தான் செய்வா.
ஆ நான் தான் அங்கே வச்சுட்டு போயிருந்தேன்ல.
ஃபோனை அடிச்சுக்கிட்டு இருந்தால் அட்டன் பண்ண தான் செய்வா.
எனக்கு முக்கியமானவங்க ஃபோன் பண்ணுவாங்க.
முக்கியமானவங்கனாக்கா அப்போ பேசணும், பேசிக்கலாம்ல.
ஆ அதுக்கு கை நீட்டி பேசுவாளுங்களா உங்க பேச்சு?
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆ ஆ பேசுவா பேசுவா.
கையென்ன காலை வைப்போம் பாக்குறீங்களா?
ஆ எப்ப
கையென்ன காலை வைப்போம் பாக்குறீங்களா?
எப்ப நீ காலையும் வைப்ப எல்லாமே வைப்ப. கையும் காலையும் உடச்சு விட்டேன்னா அப்புறம் தெரியும்.
ஆஹ்
ஆ ஆ ஆ உடச்சிதான் பார்க்கணும்.
நீ ஒடி. ஒடிப்பியா எங்க ஒடிச்சு பாரு. ஆ
இந்த உடச்சிட்டா போச்சு. அப்படியே திரும்பி அப்படியே ஏன் வெ- வெளிநாட்டு துபாய்க்கு ஓடி போயிருவேன் நானும்.
உடச்சிட்டு நீங்க இந்த ஊர்ல இருந்துருவீங்களா?
சரி, மெதுவா பேசு. எல்லாம் பக்கங்களுக்குலாம் எல்லாம் வந்துட்டாங்க பாரு.
ஆ,
ஆ
கேட்டா கேட்டுட்டு போறாங்க.
வ- வரட்டும், வந்து நான் என்னன்னு சொல்லட்டும்.
ஆ ஆ.
ஆ.
யார் ஃபோன் பண்ணா? சரி, யார் ஃபோன் பண்ணா சொல்லு.
நீங்க தான் சொல்லணும். யார் அத
நீ தான் அட்டன் பண்ண.
அவங்க பேசலையே.
பேசலையே, பேசல
ஆ? எனக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணியிருப்பாங்க. பசங்க தான் ஃபோன் பண்ணுவாங்க, வேற யார் ஃபோன் பண்ணுவா?
பசங்க ஃபோன் பண்ணு சொல்லுவாங்கல்ல, அண்ணன் இல்லையேன்னு கேட்பாங்கல்ல, கேட்கலையே.
ம். சரி, நான் எடுத்து ஃபோன் எடுத்துட்டு வரேன். யாருன்னு மட்டும் நான் கேட்கறேன். உன் முன்னாடியே நான் கேட்கறேன், யாருன்னு பாரு.
ஆஹ்
சரியா? சும்மா என் ஃபோன்லாம் அட்டன் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. சரியா?
ஐயோ சாமி, உங்க போன்ல யாரும் அட்டன் பண்ணல, அடிச்சுட்டே அதனாலதான் எடுத்தோம். உங்க போன் எடுக்கணும் எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
ஆ? எனக்கு வந்து எனக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்டு இருப்பாங்க, இல்லைன்னா பாய் ஃப்ரெண்டு இருப்பாங்க.
சரியா? கேர்ள் ஃப்ரெண்டு இருப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்டு.
ஆ?
அப்புறம் அங்கேயே போக வேண்டியதானே, இங்க எதுக்கு வரீங்க? தானே சத்திரம் சாவடியா?
சத்திர சாவடியானா
தூங்குறதுக்கு பேடுறதுக்கு இங்க வர்றீங்க, சிரிக்கிறீங்க.
அதுக்கு அதுக்காக வருவாங்களா?
அவன் உண்மைதான் சொல்றேன்.
ஏன் போன் வந்ததுக்குலாம் இப்படி எல்லாம் சண்டை போடலாமா நீ?
ஆமா, நான் போன் வந்து போன் வந்தா எடுத்தா பேசுனா பரவாயில்ல, பேசலாட்டினா யாரா இருந்தாலும் கேட்கத்தான் செய்வாங்க.
அட்லீஸ்ட் இரு,
இப்ப எனக்கு ஒரு போன் வந்து நீங்க எடுத்து பேசாம இருந்தா சும்மா வருவீங்களா?
அட்லீஸ்ட் ஏய் கையை நீட்டாதடி, அடிச்சு போடுவேன்.
கையை எங்க அடிக்குவாங்க, மூஞ்சி முகர குத்திடுவோம்.
ஆ?
அப்புறம்
கையை ஏமா கையை நீட்டினது உன் பாடி ஏமா கேள்வி கேட்கறாங்க?
ஆமா, என் பாடி கேட்கத்தான் செய்வாங்க.
ஆ? ஆ.
என் மேல தப்பு இருக்குது.
அப்ப ஏன் மேல தப்பு இருக்கா?
ஆமா, உங்க மேல தப்பு இருக்கு.
ஏன் போன் வந்து நீ தானே அட்டன் பண்ண நீ. எனக்கு வந்து இப்ப ஆயிரம் போன் வருது, அதுக்கு நீ எதுக்கு அட்டன் பண்ற?
உம் ஆஹ் ஆயிரம் போன் வரும், வேலை பார்த்துட்டு போவாங்க.
ம்? ஆ, சின்ன போன் வந்ததுக்குள்ள இப்படி சண்டை கட்டினீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது?
சரி, அது போன் பண்ணது யாரு அது மட்டும் சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டையும் ஃபோன் பண்ணியிருப்பாங்க.
எந்த ஃப்ரெண்டு?
எனக்கு இந்த ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால ஃபோன் பண்ணியிருப்பாங்க.
எந்த ஃப்ரெண்டு?
எனக்கு தப்பா பேசாதா, என்ன பண்றீங்க என்ன ஏது பண்றீங்கன்னு கேட்பாங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே பேச மாட்டோம், அவ்வளவுதான். சரியா? இதையும் உன் முன்னாடியே பேசி காட்டுறேன் பாரு. சரியா?
நான் பாக்குறேன் நான்.
ம்.
அட போங்க நீங்க, ஆமா டென்ஷன் ஆகிட்டு கிடக்குறீங்க.
இப்போ உங்களோட காலங்காத்தாலேயே நம்மளால ஓய் இடம் கட்ட முடியாது. நான் போய் என் வேலையை பாக்குறேன். சரியா?
ம், போய் போய் பாருங்க போங்க.
தண்ணி காஞ்சிருச்சா?
ஆ, அதுக்கும் நாங்க வேணுமா?
ஆ, அப்புறம்
அதான் டார்லிங் சொல்றீங்க, வந்து தனியாகி போட சொல்லுங்க.
டார்லிங் டார்லிங் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆ? இப்ப எல்லாத்துக்குமே டார்லிங் கூப்பிட முடியுமா? நீ சொல்லு பாப்போம்.
தயவு செஞ்சு அமைதியா போயிருங்க, டென்ஷன் ஆக்காதீங்க, சப்புன்னு போட போறேன்.
ஆ? ஆ, நானும் உன் கூட பேசுறது கொஞ்சம் வேஸ்ட் தான் நடக்குது இப்போதைக்கு.
அட போங்க நீங்க சும்மா.
ஆ? கிளம்புறேன் நானு. சரியா? அதிகமா இங்க வேற அதிகமா அந்த போனு மூடி எடுத்து வச்சிருக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது வீட்டுக்குள்ள.
அதெல்லாம் உங்க புத்தி.
ஆ?
ம், போனை ஒளிச்சு வைக்கிறது இதா பேசுறதுதான்.
சரியா? ஆ. சரி போ.
எங்க போ? நீங்க போங்க, நான் எதுக்கு போகணும்?
சரி தண்ணி எடுத்து ஊத்து, நான் குளிச்சுட்டு நான் கிளம்புறேன் வேலைக்கு.
ஆஹ் நானும் வச்சு வேலைக்காரி கிடையாது.
ஆ?
ம்,
அப்புறம் அப்ப என்ன பண்ற நீ? காலையில எந்திரிச்சு என்ன பண்ற நீ?
காலையில நாங்க ஒண்ணும் சும்மா இல்ல, சரியா?
ஆ.
உங்கள மாதிரியா எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு அப்படியே எந்திரிச்சு குளிச்சோன்னு வேலைக்கு கிளம்புறதுக்கு.
ம்.
வேலையை பார்த்துட்டு போங்க.
ஆமா, நான் வேலைக்கு போறேன், சும்மா என்ன இருக்கிறேன்னா? நீ இப்போ ஒரு மணி நேரம் வேலை செஞ்சு வீட்டுல சும்மா தானே படுத்திருப்பீங்க.
ஆ. ஒரு மணி நேரம்லாம் இல்ல.
ஆ,
ஆ, சும்மா படுத்துக்கிறோம்னு ஏன் உங்களுக்கு கஷ்டமா இருக்குதா? நீங்களும் வேலைக்கு போகாம படுத்துங்க.
நான் வேலைக்கு போகலைன்னா அப்புறம் டப்பா டவுசர் ஆயிடும். ம், சரியா?
ம், பாப்போம்.
கிளம்புறண்டி, உங்கள்கிட்ட எல்லாம் சண்டை கட்ட முடியாத நம்மளால.
ஐயோ சாமி, கிளம்புப்பா சாமி, காத்து வரட்டும்.
சரியா? சும்மா சண்டை கட்ட முடியாது, ஓரியாட்டம் ஓரியாட்டம்லாம் பண்ண முடியாது.
காத்து வரட்டும்ட்டே, காத்து வரட்டும், காத்து வரட்டும்.
சரியா? சும்மா காரணமே இல்லாததுக்கெல்லாம் சண்டை போடுவேன்.
ஆமா சரி, அது யார் ஃபோன் பண்ணாங்க சொல்லுங்க.
அட டார்லிங்க ஃபோன் பண்ணியிருப்பாங்க, ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. சரியா?
யார் அது? அதான் ஜென்ஸா லேடிஸா அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
லேடிஸ் தான் பண்ணுவாங்க, வேற யார் பண்ணுவாங்க?
லேடிஸ் என்ன பொழுதுனிக்கும் உங்களுக்கு மட்டும் லேடிஸ் ஃபோன் பண்றாங்க.
லேடிஸ் எப்பவும் இல்லை, பாய் ஃப்ரெண்டு தான் பண்ணுவாங்க. இப்போ லேடிஸ்க்கு பண்ணியிருப்பாங்களா இருக்கு. உங்கள் குரல் ஆம்பளை குரலாக இருக்கிறங்காட்டி இதுக்குன்னு ஃபோனை வச்சுருப்பாங்க.
யா தேவையில்லாம பேசுறீங்கன்னு டென்ஷன் ஆயிடுவேன்.
அட உண்மை தானே சொல்கிறேன், ஆம்பளை
ஆம்பளை குரல் நம்ம சளி பிடிச்சிருக்கனால தொண்டை கட்டிக்கிச்சு உடனே ஆம்பளை குரல்ன்றீங்க.
உண்மை தானே சொல்கிறேன்.
அப்ப நீங்க என்ன பொம்பளை குரலா? நீங்க அப்ப கேவா?
இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா பதில் எப்படி சொல்லுவேன் நான்?
உண்மைதான் சொல்றேன், you are K K.
சரி பாரு பாரு, உங்கள்கிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாது.
ம்.
சரி பாப்பா, கோவப்படாத, சும்மா தான் நான் வம்பிழுத்தேன் நான். சரியா? அது யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அது ஜென்ஸு தான் அது. சரியா?
ஆ. அது சொல்லிட்டா அது முடிஞ்சிருக்கும் இல்லைங்க.
என் ஃப்ரெண்டு தான். அது சும்மா இது பண்ண விளாட்டுக்கு பண்ணேன் நான். சரியா? எதுவும் நினச்சிக்காத, சாரி.
ம். ம்.
சரியா? சாப்பாடு போடாத விட்றாத.